ஒருத்தர் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா வாட்டர் ரொம்ப முக்கியம். Per day 4 to 6 litre of waters குடிச்சே ஆகணும். புரியுதா? யாரும் மூட நம்பிக்கையா அப்படிலாம் போய் யாரும் சொல்றாங்கன்னு சொல்லி தண்ணி குடிக்காம இருக்காதீங்க.
கூட சொல்லலாம்.
அது பயங்கரமான உருட்டு அதெல்லாம்.
நிறைய பேர் வந்து ஃபேன்சி டயட்ஸ் வந்து எடுக்கிறாங்க. water diet, fruit diet அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுக்கிறாங்க. அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
நீங்க 4 நாள் வந்து சாப்பிடாம வயித்தை பட்னி போட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஃப்ரூட் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டிங்கன்னா அஞ்சாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக வெயிட் குறையும். எத்தனை நாள் நீங்கள் ஜூஸாக குடிச்சிட்டு இருப்பீங்க? லைஃப் லாங் குடிப்பீங்களா? இப்போ பேலியோ டயட்டே எடுத்துக்கிறீங்க, இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கே எடுத்துக்கிறீங்க, மதியானம் ஃபர்ஸ்ட் மீலே மதியானம் தான் சாப்பிட்றாங்க. எவ்வளோ நான் லைஃப் லாங் வந்து அவங்களால 100 வயசு வரைக்கும் வாழ்றாங்கன்னா 100 வருஷமா அவங்கள வந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்லேயே இருப்பாங்களா? இப்போ இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்ல இருக்கிற ஒரு பர்சனால சைன் போட்டு தர முடியுமா? இல்லை 100% சொல்ல முடியுமா நான் சாகுற வரைக்கும் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்ல தான் இருப்பேன்னு சொல்ல முடியுமா? முடியாது.
bodybuildingல வந்து வாட்டர் கட் டயட்னு ஒரு diet இருக்கு. ஸோ வந்து நிறைய இதுல இன்டர்வியூஸ்ல பார்த்திருக்கேன். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தண்ணி தான் குடிப்போம் அப்படின்ற மாதிரி, எப்படி அவங்க உயிர் வாழ்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. அதை பத்தி சொல்லுங்க. நீங்க அதை பண்ணிருக்கீங்களா?
முட்டாள்தனம், முட்டாள்தனம். நீ ஜிம்முக்கு போன ஒரே வாரத்துல நீ weightloss பண்ணணும்னு சொல்லி வாட்டரை கட் பண்ணினா கிட்னி போயிடும். தியாகம் பண்ற மாதிரி. நல்லா சாப்பிட்ற ஏஜ்ல கரெக்டாக சாப்பிட்டு லிமிட்டாக சாப்பிட்டு weightloss பண்றது தான் ஹெல்த்தி என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ஆண் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும்லாம் கிடையாது. பெண்களும் ஹெல்த்தியாக இருக்கணும். ஆனால் இப்போ நிறைய ஐடிஸ் லேப்டாப்ஸ் முன்னாடி உட்காடுறாங்க, ஸ்க்ரீன்ஸ் முன்னாடி ஒர்க் பண்ணுறப்போ அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு ஹெல்த்தி. ஸோ அப்போ பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணணும். இருக்கிற ஒரே இடம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஃபேன்சி டயட்ஸ் வந்து எடுக்கிறாங்க. water diet, fruit diet அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுக்கிறாங்க. அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன்?
வேஸ்ட். இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்னு நிறையா இருக்கும், ஃபாலோ பண்ணாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 பாதாம் சாப்பிடுவாங்க. அது என்னமோ ஒரு diet சொல்லுவாங்களே, பேலியோ diet.
ஆ, இன்ட்ரெஸ்டட்.
எனக்கு இதுலலாம் இது கிடையாது, ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா ஹெல்த்தியாக weightloss பண்ணும். நீங்கள் 4 நாள் வந்து சாப்பிடாம வயித்தை பட்னி போட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஃப்ரூட் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டிங்கன்னா அஞ்சாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக வெயிட் குறையும்.
ம்.
எத்தனை நாள் நீங்கள் ஜூஸாக குடிச்சிட்டு இருப்பீங்க? லைஃப் லாங் குடிப்பீங்களா? இப்போ பேலியோ டயட்டே எடுத்துக்கிறீங்க, இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கே எடுத்துக்கிறீங்க, மதியானம் ஃபர்ஸ்ட் மீலே மதியானம் தான் சாப்பிட்றாங்க. எவ்வளோ நான் லைஃப் லாங் வந்து அவங்களால 100 வயசு வரைக்கும் வாழ்றாங்கன்னா 100 வருஷமா அவங்கள வந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்லேயே இருப்பாங்களா? ஏதாவது ஒரு பாயிண்ட்ல அவங்க நார்மல் லைஃப் ஸ்டைலுக்கு மறுபடியும் வருவாங்க. அப்போ ஒரு பர்சன் வந்து 3 months to 5 மந்த்ஸோ 6 மந்த்ஸோ இல்லை 1 இயரோ இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்ல இருக்காங்கன்னு சொல்லி அந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கோட பேட்டர்னை ஃபாலோ பண்றாங்க. அவங்க செட் பண்ண கோல்ஸையுமே ரீச் பண்ணிட்டாங்க.
ம்.
ஒரு வருஷம் கழிச்சு பேக் டு நார்மல் லைஃப் தானே வருவாங்க.
கண்டிப்பா.
இப்போ இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்ல இருக்கிற ஒரு பர்சனால சைன் போட்டு தர முடியுமா? இல்லை 100% சொல்ல முடியுமா, நான் சாகுற வரைக்கும் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்ல தான் இருப்பேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஸோ அப்போ அவங்க செட் பண்ணுற கோல்க்காக நான் ஒரு வருஷத்துல 20 கிலோ குறைக்க போறேன் அப்படின்றதுக்கு இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்கை சூஸ் பண்றப்போ அவங்க ஈஸியாக ரீச் பண்ணலாம். பேலியோ diet ஃபாலோ பண்ணாங்கன்னா அந்த பேட்டர்ன்ல எவ்வளோ குறையுமோ. ஸோ கோல் டிபெண்ட்ஸ் பண்ணி தான். ஆனால் நம்ம வந்து ஃபிட்னஸ் அப்படின்றது கோல் பேஸ் பண்ணி இல்லை, நம்ம லைஃப் ஸ்டைலை பேஸ் பண்ணி. சாகுற வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்கிறது முக்கியமா, இல்லை ஒரு வருஷத்துக்கு ஹெல்த்தியாக இருக்கிறது முக்கியமா? சாகுற வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்கிறது தானே முக்கியம். அப்போ வந்து உடம்ப வருத்தாம, அது என்ன சொல்லுவாங்க, ட்ரைனஸ் ட்ரை பண்ணாம, அதாவது சாக்ரிஃபைஸ் மாதிரி ஏதாவது இது மாதிரி பண்ணுவாங்க. அது பேர் என்ன தமிழ்ல என்னமோ சொல்லுவாங்க, தியாகம் பண்ற மாதிரி. நல்லா சாப்பிட்ற ஏஜ்ல கரெக்டாக சாப்பிட்டு லிமிட்டாக சாப்பிட்டு weightloss பண்றது தான் ஹெல்த்தி என்னை பொறுத்த வரைக்கும். என் வீட்டில் யாரையுமே இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இருக்க விட மாட்டேன், நானே இருக்க மாட்டேன்.
நீங்க சொல்ற மாதிரி ஸ்டெராய்ட்ஸா இருக்கட்டும், ஆனபோலிக்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இன்னுமே இப்போ பிகினர் பாடி பில்டர்ஸ்க்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. யாரு வேணா இது நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல அது எப்படி அதோட கான்செப்ட் எப்படி?
கோல்ஸ் தான் மேம். நான் வந்து நிறைய இன்டர்வியூல 2 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் எல்லா இன்டர்வியூலையும். நீ ஒரு பாடி பில்டிங்கை வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக சூஸ் பண்ற, என்னோட மெயின் ஜாபே ப்ரொஃபஷனலே ஜிம் தான் அப்படின்னா நீ ஃபர்ஸ்ட் பாடி பில்டிங்கை படி, சர்டிஃபிகேஷன். ஏன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் மிஸ்டர் இந்தியாவில் ஃபர்ஸ்ட்டு, மிஸ்டர் தமிழ்நாடு 2 வாட்டி வின் பண்ணேன் அப்படின்றத பேஸ் பண்ணி ஜிம்மில் வேலைக்கு தருவோம். இப்போ உள்ள அட்வான்ஸ்ட் லைக் 10 இயர்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப இருந்த கல்ச்சர் வேறு, இப்போ இருக்கிற கல்ச்சர் வேறு. பப்ளிக் நிறைய பேருக்கு ஃபிட்னஸ் மேலே ஒரு கிரேஸ் வந்துருச்சு. இப்போ கேர்ள்ஸ் நிறைய பேர் ஃபிட்னஸ்குள்ளே வரீங்க.
ம்.
ஏஜ்டான பீப்புள்ஸ் எல்லாம் ஃபிட்னஸ் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு வராங்க. அப்போ வந்து இப்போ 10 இயர்ஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் எஜுகேட்டடான ஆளுங்க, வெல் எக்யூப்டான ஜிம்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு, கார்பரேட் ஜிம்ஸ் நிறையா. அப்போ அங்கே நீ வேலைக்கு சேரணும் அப்படின்னா நீ 10 வருஷமா நீ பாடி பில்டிங்ல வின் பண்ணுன்றதுக்காகலாம் அங்கே வேலைக்கு தரமாட்டாங்க. சர்டிஃபிகேஷன்ஸ் முடிச்சிருக்கணும், பாடி பில்டிங்கை படி.
ம்.
அந்த பாடி பில்டிங் படிச்சுட்டு உனக்கு ஒரு வேலிடேஷன் வேணும் அப்படின்னா என்ஹான்ஸ் பண்ணி என்ஹான்ஸோ நேச்சுரல் பாடி பில்டிங்கோ டைட்டில் வச்சுக்கோ.
ஓகே.
10-15 வருஷத்துக்கு முன்னாடி தான் டைட்டிலை பேஸ் பண்ணி வேலை கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நாலேஜ் பேஸ் பண்ணி தான் ஜிம்ல வேலையே கிடைக்குது. புரியுதா? ஜிம்ல வேலை பார்க்குற எல்லாமே டிஜிட்டலில் எப்படி அவங்க பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறாங்கன்னா அவங்க they're posting their contents with their knowledge. அவங்க நாலேஜ், அவங்க படித்த விஷயம், அவங்க கற்றுக்கிட்ட விஷயத்த ரீல்ஸாக போடுறாங்க. போட்டு அவங்களுக்கு ஒரு ரெப்புடேஷன் டிஜிட்டலாக பில்ட் பண்ணிட்டு ஆஃப்லைனில் ஏதாவது ஒரு ஜிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ புரியுதா எந்த அளவுக்கு அட்வான்ஸ்டாக வளர்ந்துருக்குன்னு சொல்லி? ப்ரொஃபஷனலாக சூஸ் பண்ண போகிறேன், எனக்கு bodybuilding தான் கெரியராக இருக்குது அப்படின்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இன்னொரு 20 வருஷம் கழிச்சு நம்ம மாதம் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா எப்படி சம்பாதிக்க முடியுன்றதை பிளான் பண்ணி ப்ராட் மைண்டடாக இருந்தால் தான் அவனால இங்கே சர்வே பண்ண முடியும். பேங்க்ல போய் 50 லட்சம் 1 கோடி ரூபா ஒரு லேண்டை 50 லட்ச ரூபாய்க்கு நம்ம லோன் வாங்கி ஜிம் ஓப்பன் பண்ணுறது ஈஸி.
ம்.
தாத்தா சொத்தோ பாட்டி சொத்தோ அந்த சொத்தை பேங்க்ல லோன் வச்சு 1 கோடி ரூபா வச்சு ஜிம் ஓப்பன் பண்றது ஈஸி. எப்படி நீ சர்வே பண்ணுவ? நாலேஜே இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இன்னைக்கு ஓப்பன் பண்ணிடுவோம், 2025ல ஓப்பன் பண்ணிடுவோம், 2050ல நீ என்ன பண்ணுவ? அட்வான்ஸ்டாக வேணும்னா எஜுகேஷன். ஸோ அதனால தான் சொல்றது, பாடி பில்டர்ஸ் எல்லாமே பாடி பில்ட் பண்ணுறது இங்கே விஷயம் இல்லை, எப்படி பில்ட் பண்ணுன்றதை கோர்ஸ் படி வச்சுக்கோ, நாலேஜை பில்ட் பண்ணிக்கோ. அப்போ தான் இன்னும் 20 வருஷத்தை கழிச்சு நீ வந்து உன்னால் சர்வே பண்ணி நிற்க முடியும். ஸோ இதுதான் ஒரு ரியாலிட்டி.
ஸோ பாடி பில்டிங்ல வந்து வாட்டர் கட் டயட்னு ஒரு diet இருக்கு. ஸோ வந்து நிறைய இதுல இன்டர்வியூஸ்ல பார்த்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தண்ணி தான் குடிப்போம் அப்படின்ற மாதிரி. எப்படி அவங்க உயிர் வாழ்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. அதை பத்தி சொல்லுங்க. நீங்க அதை பண்ணிருக்கீங்களா?
முட்டாள்தனம், முட்டாள்தனம். அது என்னன்னா, அந்த வாட்டர் கட் அப்படின்றது எப்போ நாங்கள்லாம் பண்ணுவோம், ஒரு பாடி பில்டர் எப்போ வாட்டர் கட் பண்ணுவாங்க அப்படின்னா, காம்படிஷன்ஸ்க்கு 12 ஹவர்ஸ் பிஃபோர். நாளைக்கு ஈவினிங் எனக்கு காம்படிஷன் இருக்கு, ஓகேவா? நாளைக்கு ஈவினிங் காம்படிஷன்னா இன்னைக்கு ஈவினிங் எனக்கு வெயிங் இருக்கும்.
ம்.
எந்த கேட்டகரின்னு சூஸ் பண்ணுறதுக்கு வெயிங் பண்ணுவோம். அது வெயிங்னா வெயிட் பண்ணும், வெயிட் பார்ப்பாங்க நிற்க வச்ச எல்லா பாடி பில்டர்ஸும். அந்த வெயிங் பண்ணுறதுல இருந்து வாட்டர் கட் பண்ணுவாங்க சில பேர். இல்லை சில பேர் 24 ஹவர்ஸ் பண்ணுவாங்க. நான்லாம் 24 ஹவர்ஸ் பண்ணுவேன்.
அதாவது இந்த 2 ஸ்பூன்ஸ் தண்ணியே குடிக்கல.
வெயிட்டை பேலன்ஸ், தண்ணியை குடிக்க மாட்டோம், குடிக்க மாட்டோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கிராஜுவலாக குறைப்பாங்க. கண்டெஸ்ட்க்கு மேக் பண்ணணும், இல்லை ஃபோட்டோ ஷூட் பண்ணுவோம். ஃபிட்னஸ் மாடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பல பிராண்ட்ஸுக்கு வந்து சிக்ஸ் பேக்ஸ் ரிப்டாக இருப்பாங்க. அந்த டைம்ல அவங்க வந்து வாட்டர் கட் பண்ணுவாங்க. ஏன்னா வாட்டர் கட் பண்ணால் உடம்புல டீஹைட்ரேஷன் ஆகும். டீஹைட்ரேஷன் ஆகுறப்ப மசில் வந்து நல்லா ரிப்டாக தெரியும்.
ஓகே.
நீ ஜிம்முக்கு போன ஒரே வாரத்தில் நீ weightloss பண்ணணும்னு சொல்லி வாட்டரை கட் பண்ணினா கிட்னி போயிடும். டீஹைட்ரேஷன்ல எங்கேயாவது வெயிலில் போகிறப்ப மயங்கி விழுந்துரும் முக்கிலேயே சந்தில்.
ஓகே.
ஒருத்தர் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா வாட்டர் ரொம்ப முக்கியம். Per day 4 to 6 litre of waters குடிச்சே ஆகணும்.
ம்.
புரியுதா? ஸோ யாரும் மூட நம்பிக்கையா அப்படிலாம் போய் யாரும் சொல்றாங்கன்னு சொல்லி தண்ணி குடிக்காம இருக்காதீங்க.
ஒரு உருட்டுன்னு கூட சொல்லலாம்.
அது பயங்கரமான உருட்டு. அதெல்லாம் தண்ணி முன்னாடி இருந்தது, அந்த மித்து இருந்தது, weightloss பண்ணணும்னா தண்ணி ஆவரேஜாக குடிக்கணும். இப்போ எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிடுச்சு.
ஸோ நிறைய பேர் இப்போ வந்து ஃபீமேல் பாடி பில்டர்ஸ் வந்தாங்க, நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு இருக்காங்க இப்போ. ஆனா இன்னுமே சில பேர் வந்து வெளியே வரதுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு தடை இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தடைனா வீட்டில் பேரண்ட்ஸ் விட மாட்டாங்க, ஏன் ஜிம்லாம் போகணும் அப்படின்னு. இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் எல்லாருக்குமே இங்கே பாருங்க, எர்த்தில் எல்லாமே ஆண் பெண் எல்லாமே சமம் தான். ஸோ ஆண் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும்லாம் கிடையாது. பெண்களும் ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ இப்போ யாருமே சித்தாள் கொத்தனார் வேலைக்கெல்லாம் போகிறதில்ல.
அதை தாண்டி சொசைட்டியும் அக்செப்ட் பண்ணிக்கணும்ல நம்ம.
அக்செப்ட் பண்ணிக்கணும். லைக் ரெவல்யூஷன் வந்துட்டே இருக்குல்ல எல்லாம்.
ஆமா.
அப்போ அந்த ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சித்தாள் நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாமே அந்த மாதிரி லைக் டெய்லி ஒர்க் அவுட்ஸ், அவங்களோட ஒர்க்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ நிறைய ஐடிஸ் லேப்டாப்ஸ் முன்னாடி உட்காடுறாங்க, ஸ்க்ரீன்ஸ் முன்னாடி ஒர்க் பண்ணுறப்போ அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு ஹெல்த்தி. ஸோ அப்போ பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணணும். இருக்கிற ஒரே இடம் ஹோம் ஒர்க் அவுட், மொட்டை மாடி, இல்லைன்னா ரூமு, இல்லைன்னா ஜிம்மு. ஸோ இங்கே எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கணும். அது ஆண் பெண் அப்படின்லாம் இல்லை, ஹியூமன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருந்தால் தான் அவங்களால இந்த ஜென்ரேஷனில் கிடைக்கிற ஃபுட்டுக்கு நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம அந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி வர முடியும். ஏன்னா இந்த ஜென்ரேஷன்ஸில் கிடைக்கிற ஒரு ஃபுட்டு வந்து நேச்சுரல் இல்லை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆப்பிள்ல இருந்து எக் வரைக்கும் எல்லாமே ஏதாவது ஒரு இது பண்ணி தான் எடுத்துகிட்டு வராங்க, ஆர்கானிக் இல்லை. ஸோ அப்போ ஆண் மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும், பெண் அப்போ என்ன பண்ணுறது?
ம்.
சில வீட்டில் வந்து கொடுக்கல அப்படின்னா இந்த வீடியோ மூலியமா போட்டு காட்டி பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணுங்க.
ஆ.